ஊடக நண்பர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வணக்கம். ரொம்பவும் எதிர்பாராத அளவுக்கு மழை, வெள்ளம், புயல்னால மிகப்பெரிய பாதிப்பு வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து கடலூர், அதுக்கு பிறகு வேற சில மாவட்டங்கள் வெவ்வேறு அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிப்புன்னு சொல்லும் போது ஒண்ணு வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து அதுல இறப்பு நடந்திருக்கு. அதே போல வீட்டு உபயோக பொருட்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல விவசாய நிலங்கள், சாகுபடி நிலங்கள்ல தண்ணி போய் அங்க நட்ட பயிர் அத்தனையும் பாழா போயிருக்கக்கூடிய காட்சி நமக்கு முன்னால இருக்கு. அதே போல உப்பளம் மாதிரியான பகுதியில உப்பளங்களும் தண்ணீர்ல மூழ்கி அடுத்த சில மாதங்களுக்கு வந்து அங்க வேலை தொடங்காது, தொழிலாளிகளுக்கு வேலை இழப்பு, வருமான இழப்பு வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமைங்கிறது இருக்கு. அதே போல கால்நடைகள் பாதிப்பு அப்படின்னா மாடுகள், அதே போல ஆடுகள் நல்ல எண்ணிக்கையில, கோழிகள், இந்த மாதிரி சாதாரண எளிய மக்கள், விவசாயம் செய்பவர்கள் கொஞ்சம் ஒரு கூடுதல் வருமானத்துக்காக இந்த கால்நடை, கோழி வளர்ப்பு இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் வந்து மாநில அரசு அறிவித்த இழப்பீட்டுக்கான அறிவிப்புல உப்பளத்துக்கு அவங்க வந்து அறிவிக்கல. அதனால உப்பளத்துக்கு அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், வழக்கமா வந்து இழப்பீடு ஐந்தாயிரம் கொடுப்பார்கள்னு சொன்னாங்க. இது ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அவங்களுக்கு வேலை இருக்காதுங்கிறதுனால மாதா மாதம் ஐயாயிரம், ஒரு ஐந்து மாதங்களுக்குங்கிற முறையில இருபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிறது கேட்டிருக்கு. அடுத்து வந்து வானூர் அங்க போனோம். அதே போல விக்கிரவாண்டியில வி சாத்தனூர், அதுல வந்து சில இறப்புகள் நடந்திருக்கு ஒரு தலித் பகுதியில, அங்கேயும் போனோம். இரண்டு மரணம் நடந்த அந்த வீடுகள்ல சென்று பார்த்தோம். ஒருத்தங்க வந்து இந்த கேஸ் விஷயமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்ததுனால எங்களால பார்க்க முடியல. அதனால கண்ணுக்கு முன்னால அஞ்சடி ஆறடி தண்ணி, இருக்கிறவங்க தப்பிப்பதற்கே முடியல. அதனால வயதானவர்கள் கட்டலோட கட்டலா அப்படியே வந்து கண்ணு முன்னால இறந்து போகக்கூடிய காட்சி. கரண்ட் இல்ல, கம்யூனிகேட் பண்ண முடியல, போன்ல வந்து சார்ஜ் இல்ல, யாருடைய உதவியையும் கேட்க முடியல. அஞ்சடி ஆறடினா ரெஸ்கியூ டீமே வந்து திரும்பி போன அந்த விஷயங்கள்லாம் அங்க மக்கள் சொன்னாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடர். மாநில அரசே மொத்த சுமையையும் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத, சாத்தியமும் இல்லை. அதனால பிரதமர் அவர்கள் போன் செய்து இந்த விஷயங்களை பேசினாரு வச்சாருங்கிறது ஓகே. ஆனா கடந்த கால அனுபவம் என்னன்னா, பேரிடர் வரும்போதெல்லாம் கால் காசு வந்து கொடுப்பது கிடையாது, அல்லது கொடுத்தாலும் மாநில அரசு கேட்பதுல ஒரு பத்து பர்சன்ட தாண்டி அவங்க கொடுக்கறதே கிடையாது அப்படிங்கறதுதான் நிலைமை. அதனால இந்த முறையாவது மாநில அரசு முதல் தவணையாக ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்கு. அதை வந்து ஒன்றிய அரசு உடனடியாக முதல் தவணையாக அதை வந்து ரிலீஸ் பண்ண.